அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்காபயம். அனைவருக்கும் வந்தனம். இன்று நாம் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய பிள்ளை சிறு விண்ணப்பம் என்கின்ற பதிகத்தில் இருக்கக்கூடிய சில பாடல்களுக்கு நாம் பொருள் பார்க்க இருக்கிறோம். பிள்ளை சிறு விண்ணப்பம், பிள்ளை பெரு விண்ணப்பம் இந்த இரண்டு பதிகங்களும் ஆறாம் திருமுறையில் இடம்பெறக்கூடிய பதிகங்கள். இந்த ரெண்டு பதிகங்களையும் பெருமானாருடைய அனுபவங்கள், அவருடைய வாழ்க்கை நடந்த விடயங்களும் சேர்ந்தே பயணம் செய்யும். அந்த வகையில பிள்ளை சிறு விண்ணப்பத்துல முதல் பாடல், தடித்த ஓர் மகனை தந்தை ஈன்றடித்தால் தாயுடன் அணைப்பள், தாய் அடித்தால் பிடித்தொரு தந்தை அணைப்பன், இங்கெனக்கு பேசிய தந்தையும் தாயும் பொடித்திருமேனி அம்பலத்தாடும் புனிதனே ஆதலால் என்னை அடித்தது போதும் அணைத்திடல் வேண்டும் அம்மையப்பா இனி ஆற்றேன் அப்படிங்கிறது பாடல். இந்த பாடலுக்கான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகியல்ல தடித்த ஒரு மகனை, தவறு செய்யக்கூடிய ஒரு மகன் இருக்கான்னா அவனை தந்தை அடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா அடிக்கிறாங்கன்னா தாயுடன் அணைப்பள். அதாவது அப்பா அடிக்கிறதுக்காக பையனை வர்றாரு, அம்மா என்ன பண்ணுவான்னா பிள்ளையை இறுக்கி கட்டி பிடிச்சுப்பா. அப்போ அடிக்கும்போது அடி அம்மா மேலேயும் விழுகும். அதான் ஐயா சொல்றாரு, பிடித்து தந்தை ஈன்றடித்தால் தாய் உடன் அணைப்பள். சரி, ஒரு நேரங்கள்ல ஒரு சில நேரங்கள்ல தாய் அடித்தால், இப்போ அப்பா அடிக்கல அம்மா அடிக்கிறார், தாய் அடித்தால் பிடித்தொரு தந்தை அணைப்பன். அதுல பாருங்க, பிடித்தொருங்கிற வார்த்தையை பெருமான் போடுறார். இப்போ அப்பா அடிக்க வந்தாங்கன்னா அம்மா என்ன பண்ணுவான்னா குழந்தைய இறுகி கட்டி பிடிச்சுப்பா. அப்பா விழுகிற அடி அம்மா மேலேயும் விழுகும். ஆனா அம்மா அடிக்க வந்தா அப்பா என்ன பண்ணுவாராம், அடிக்க அம்மா ஓங்கி வர்றா இல்லையா கையை, அந்த கையை பிடிச்சிருவாராம். தாய் அடித்தால் பிடித்தொரு தந்தை அணைப்பன். அம்மாவோட கையை பிடிச்சிட்டு இன்னொரு கையால குழந்தைய அணைச்சுப்பானா அப்பா. பிடித்தொரு தந்தை அணைப்பன். இது உலகியல்ல நடக்கிறது. ஆனா இங்கெனக்கு பேசிய தந்தையும் தாயும் பொடித்திருமேனி அம்பலத்தாடும், திருநீரு பூசக்கூடிய அம்பலத்திலாடும் புனிதா நீ ஆதலால், என்னுடைய அம்மாவும் நீதான் என்னுடைய அப்பாவும் நீதான், ஆதலால் என்னை அடித்தது போதும் அணைத்திடல் வேண்டும் அம்மையப்பா இனி யாற்றே அப்படிங்கிறார். இப்ப பெருமானாருடைய உண்மையான அம்மா அப்பாவா யார சொல்றாரு அப்படின்னா, பெருமானார் இறைவனைத்தான் தன்னுடைய உண்மையான அம்மா அப்பாவாக சொல்றாங்க.
அதுலேயே அடுத்த பாடல், பெற்றதம் பிள்ளை குணங்களை எல்லாம் பெற்றவர் அறிவரே அல்லால் மற்றவர் அறியார் என்றனை ஈன்ற வள்ளலே மன்றிலே நடிக்கும் கொற்றவ ஓர் என் குணத்தவ நீதான் குறிக்கொண்ட குடியனேன் குணங்கள் முற்றும் நன்கறிவாய் அறிந்தும் என்றனை நீ முனிவதென் முனிவு தீர்ந்தருளே அப்படின்னு சொல்றாங்க. அம்மா அம்மா அப்பா அப்படின்னு இறைவனை சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு குடும்பத்துல அப்பா அம்மா இருக்காங்கன்னா அவங்களுடைய குழந்தைகளுடைய குணங்கள் எப்படிப்பட்டதுங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும், அம்மா அப்பாவுக்கு தான் தெரியும் இல்லையா? ஏன்னா அவங்க தான் பெத்தவங்க, அவங்க தான் வளர்க்குறவங்க. அதுதான் ஐயா சொல்றாங்க, பெற்றதம் பிள்ளை குணங்களை எல்லாம் பெற்றவர் அறிவரே அல்லால் மற்றவர் அறியார். என்னுடைய குணம் என்னங்கிறது மற்றவங்களுக்கு தெரியாதுப்பா, ஆனா உனக்கு தெரியும். என்றனை ஈன்ற வள்ளலே, உண்மையா ஐயாவை ஈன்ற அம்மா அப்பா யாரு? இறைவன் தான். அதான் ஐயா சொல்றாரு, என்றனை ஈன்ற வள்ளலே மன்றிலே நடிக்கும் கொற்றவா, திருச்சிற்றம்பலத்தில் நடிக்கக்கூடிய அரசனே, ஓர் என் குணத்தவா, எட்டு குணங்களை உடையவனே, நீதான் குறிக்கொண்ட கொடியனின் குணங்கள் முற்றும் நன்கறிவாய். என்னுடைய குணங்கள் என்னங்கிறத முழுசும் உனக்கு தெரியும், முற்றும் நன்கறிவாய். அறிந்தும் அப்படி உனக்கு தெரிஞ்சும் என்ற நீ முனிவதன், என் மேல உனக்கு கோபம் எதுக்கு? பிள்ளை அம்மா அப்பா கிட்ட கேட்கிறாரு, உனக்கு எல்லாம் என்னைய பத்தி தெரியும், என்னைய பெத்தவன் நீ தான், என்னுடைய குணங்கள் தெரியும், தெரிஞ்சிருந்து என் மேல ஏன் கோபப்படுற நீ? முனிவு தீர்ந்தருளே, கோபத்தை விட்டுடு, என் மேல கோபப்படாத. எவ்வளவு உரிமையா ஐயா சொல்றாரு பாத்தீங்களா? இறைவன் மீது அவ்வளவு உரிமை பெருமானாருக்கு உண்டு. அதே போல இன்னொரு பாடல்ல பெருமான் சொல்றாங்க, பொய்ப்பிழை அனந்தம் புகழ்கின்றேன், அதில் ஓ புல்முனை ஆயினும் பிறருக்கு நைப்பிழை உளதே நவின்றிடே. நான் பொய் நிறைய சொல்றேன், பெருமானார் அப்படி சொல்லல, இருந்தாலும் பாடலுக்காக சொல்றாங்க. பொய்ப்பிழை அனந்தம் புகழ்கின்றேன், அதில் ஓர் புல்முனை ஆயினும் பிறருக்கு நைப்பிழை உளதே. அப்படி அந்த பொய்யில ஒரு புல்லோட முனையளவு கூட பிறருக்கு துன்பம் ஏற்படும்னா நவின்றிடேன், நான் சொல்ல மாட்டேன். அதாவது ஒரு குணங்கள் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத ஐயா சொன்னாங்க. அதனாலதான் நான் முதலே சொன்னேன், இது ஐயாவுடைய அவர் நிலையும் வரும், மற்றவர்களுடைய நிலையும் வரும், சேர்ந்து நம்ம எப்படி இருக்கணுங்கிறது வரும். நவின்றிடேன் பிறர்பால் நன்னிய கருணையால் பலவே கைப்பிழையாமை கருதுகின்றேன். பிறர் மேல எனக்கு இருக்கக்கூடிய கருணையினால நான் எப்பவுமே கைப்பிழையாமை அப்படின்னா நான் எப்பவுமே தவறு செய்யாமத்தான் இருக்கிறேன். நின் கலப்பதம் விளைகின்றேன். நான் செய்யறதெல்லாம் என்ன தெரியுமா, உன்னுடைய பூங்கழல் பதங்களை நோக்கித்தான் நான் வந்து பேசுறேன், புரிஞ்சுக்கிறேன், வணங்குறேன். அல்லால் செய்பிழை வேறொன்று அறிகிலேன் அந்தோ திருவுளம் அறியுமே எந்தாய் அப்படிங்கிறார். பாருங்க, ஐயாவுடைய அந்த கருணை எப்படிப்பட்ட கருணையா இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா, மனசு மனம் தவறு செய்யாமல் பார்த்துக் கொள்கிறேன் அப்படின்னு ஐயா சொல்றாங்க இந்த பாடல்ல. இது மாதிரி நிறைய பாடல்கள் வரும் இதுல. இருந்தாலும் நம்ம குறிப்பிட்ட சில பாடல்களை மட்டும் இதுல பார்ப்போம். அதுல ஒரு பாடல், முக்கியமான பாடல், பணத்திலே சிறிதும் ஆசை ஒன்றிலே, நான் படைத்த பணங்களை பலகால் கிணற்றிலே எறிந்தேன், குளத்திலும் எறிந்தேன், கேணியில் எறிந்தனன் எந்தாய் குணத்திலே நீதான் கொடுக்கின்ற பொருளை எரிகளேன் கொடுக்கின்றீ பிறர்க்கே, கணத்திலே எல்லாம் காட்டும் நின் அருளை கண்டனன் இனி சொல்வதென்னே என்று சொல்றாங்க. பெருமானாருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படிங்கிறத இதை வச்சு வித்தியாசம் புரிஞ்சுக்கலாம், வேறுபாடை நீங்க தெரிஞ்சுக்கலாம். பணத்திலே சிறிதும் ஆசை ஒன்றில்லை. பெருமானாருக்கு பணத்து மேல எந்த காலத்திலும் ஆசை என்பது சிறிதளவு கூட இல்லை. பெருமானார் பெரு நிலைகளை எல்லாம் பெற்றாங்க. பெருமானார் எப்பொழுதுமே வஸ்திரமா உடுத்திக் கொள்வது இரண்டே இரண்டு வேஷ்டி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த வேஷ்டியை கூட பெருமான் என்ன பண்றாங்கன்னா, அவருடைய நண்பராகிய இருக்கும் ரத்தின முதலியாரை வாங்கி அனுப்ப சொல்லி ஒரு கடிதம் திருமுகம் வரைகிறாங்க. அவரு இருக்கும் ரத்தின முதலியார் என்ன கஷ்டத்துல இருந்தாரோ ஒண்ணுதான் வாங்கி அனுப்புறாரு. அதை பார்த்துட்டு பெருமான் கடிதம் எழுதுறாங்க, நீ ஒண்ணு அனுப்பிச்சதையே நான் ஆயிரமா எடுத்துக்கிறேன், இனிமே அதை கூட நீ வாங்கி அனுப்ப வேண்டாம்ப்பா அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்ட பெருமான் பணத்திலே சிறிதும் ஆசை ஒன்றில்லை, எனக்கு பணத்து மேல எந்த விதமான ஆசையும் கிடையாதுப்பா, நான் படைத்த பணங்களை. ஆனால் பெருமானார் சின்ன வயசுல நிறைய சொற்பொழிவுகள்லாம் பேசியிருக்காங்க இல்லையா? இப்போ பெருமானாரை பாராட்டி அவங்கள கௌரவிச்சு கையில பரிசு கொடுத்து அனுப்புவாங்க, பணம் கொடுத்து அனுப்புவாங்க. அப்பணங்களை நான் கிணற்றிலே எறிந்தேன், குளத்திலும் எறிந்தேன், கேணியில் எறிந்தனன் எந்தாய். அந்த பணத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு கூட பெருமான் விரும்பலையா. அதை நாணி போய் அந்த பணத்தை தொடுறதுக்கு கூட கூசி கிணற்றிலே எறிந்தேன், பக்கத்துல இருக்க கிணத்துல தூக்கி வீசுறாராம். குளத்தில் எறிந்தேன், வர்ற வழியில் இருக்கக்கூடிய குளத்தில் எறிகிறாராம். கேணியில் எறிந்தேன், கிணறுங்கிறது வீட்டுக்குள்ள இருக்கிறதுங்க, கேணிங்கிறது விவசாய நிலத்துல இருக்கக்கூடிய பெரிய அளவுல இருக்கக்கூடியதை சொல்லுவாங்க. அந்த கேணியில் எறிந்தேன் என்றால் குணத்திலே நீதான் கொடுக்கின்ற பொருளை எறிகிறேன். ஆனா உன்னுடைய குணத்தால நீ எனக்கு பொருளை கொடுக்குறிய இல்லையா, அதான் அருள், வேற ஒண்ணும் இல்ல. இப்படி பொருளை கொடுக்குற இல்லையா, அந்த பொருளை எறிகிறேன், அந்த பொருளை நான் யார்ட்டையும் எரிஞ்சிட மாட்டேன். கொடுக்கின்றேன் பிறர்க்கு, உங்ககிட்ட இருந்து அருளை வாங்கி நான் பிறருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கொடுக்கின்றேன் பிறர்க்கே. கணத்திலே எல்லாம் காட்டும், ஒரே ஒரு கணத்தில் எல்லா நிலைகளையும் காட்டும் நின் அருளை கண்டனன் இனி சொல்வதென்னே. இனி நான் சொல்றதுக்கு என்னப்பா இருக்கு, நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? பணத்துல எனக்கு ஆசை இல்லை, அப்படி நான் எனக்குன்னு கொடுத்த பணத்தை எல்லாம் தூக்கி வீசிட்டேன். ஆனா குணத்துல நீ எதையெல்லாம் கொடுத்தியோ அதையெல்லாம் நான் பத்திரப்படுத்தி வச்சிருக்கேன். நான் மட்டும் வச்சிட்டு இருக்கேன்னு இல்லை, அந்த அருளை பிறருக்கும் கொடுக்கின்றேன். இதுக்கு மேல நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு பெருமான் சொல்றாங்க. அது மட்டுமல்ல, இன்னொரு பாடல சொல்றாங்க, இவ்வுலகதிலே இறை அரசாட்சி இன்பத்தும் மற்ற இன்பத்தும் எவ்வளவேனும் இச்சை ஒன்று அறியேன் என்னதோர் அருவருக்கின்றேன். அவ்வுலகதிலே இந்திரர் பிரம்மர் அரிமுதலோர் அடைகின்ற கவ்வை இன்பத்தும் ஆசை சற்றறியேன் எந்த என் கருத்து அறிந்ததுவே. அதுக்கப்புறம் அரசாட்சிக்கு போயிட்டாங்க. இந்த உலகத்துல மாநிலத்துக்கு முதலமைச்சர், நாட்டுக்கு பிரதமர், வேற நாட்டுக்கெல்லாம் அதிபர், இப்படியெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா? அந்த அரசாட்சியில இன்பமோ இல்ல அதன் மூலம் வரக்கூடிய மற்ற இன்பமோ அது எவ்வளவு எனினும் இச்சை ஒன்றறியும், அது மேலெல்லாம் எனக்கு ஆசையே கிடையாதுப்பா, அது மேல எனக்கு ஆசையே கிடையாது. என்னதோ அருவருக்கின்றேன், அதையெல்லாம் நினைச்சு அருவருக்கிறாராம். எது அதிகாரம் செலுத்துவதாக நினைத்து கொண்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா, நான் அமைச்சர், நான் முதல்வர், நான் பிரதமர், நான் அதிபர், நான் சர்வாதிகாரி, நான் யார் தெரியுமா, இந்த மண் எனக்கு சொந்தம், நான் ஜமீன்தார், இப்படியெல்லாம் மண்ணின் மீது பற்று வைத்து அதிகாரம் செலுத்துவதை வாடிக்கையாக வச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த அதிகாரத்தை பார்த்தாலாம் பெருமானார் அருவருக்கிறார். உண்மை அதுதான். உண்மையில் அதிகாரம் கொண்டவன் இறைவன் ஒருவன் தான். மனிதர்கள் அதிகாரம் இருப்பதாக நினைத்துக் கொண்டிருப்பது எல்லாமே கற்பனை தான். பெருமான் சொல்றாங்க, அப்படி நினைப்பதெல்லாம் என்ன அருவருக்கின்றேன் அவ் உலகதிலே. சரி, இங்க மட்டும்தானா? இல்ல, பிரம்மர்கள் நாரதர்கள் வாழ்வதாக சொல்றாங்களே மேலுலகம், அவ்வுலகதிலே இந்திரர் பிரம்மர் அரிமுதலோர் அடைகின்ற கவ்வை இன்பத்தும் ஆசை சற்றறியேன். சரி, இந்த இன்பங்கள் மட்டுமல்ல, இவங்க அந்த உலகத்துல அதிகாரம் பண்ணிக்கிட்டு அதுல ஒரு இன்பம் வருதே, அந்த இன்பத்துல மட்டும்தான் எனக்கு ஆசை இல்லை நீ நினைச்சியா? அப்படியெல்லாம் இல்லப்பா. வானுலகில் வாழ்வதாக சொல்லப்படக்கூடிய தேவர்கள் பிரம்மர்கள் அரி முதலோர் அவர்களுக்கு இன்பம் கிடைக்குது இல்லையா, அந்த இன்பத்துல கூட எனக்கு ஆசை கிடையாது.
இன்பத்திலும் ஆசை சற்றறியேன் எந்தை என் கருத்து அறிந்ததுவே அப்படின்னு சொல்றார். இப்ப பெருமானாருடைய நிலை எப்படி இருந்தது பாருங்க. எதுக்காக நம்ம பிள்ளை சிறு விண்ணப்பம் பிள்ளை பெரு விண்ணப்பம்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்றோம்னா, பெருமானாருடைய அந்த வாழ்வியல் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம ஒருத்தரை வணங்குறோம், இல்லை நம்ம ஒருத்தரை பின்பற்றுறோம் அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் நமக்கு அதன் மீது ஒரு பற்று வரும், ஒரு பக்தி வரும், அதன் போலவே நம்மளும் வாழணும் அப்படிங்கிற எண்ணமும் வரும். அடுத்து ஒரு பாடல பெருமான் சொல்றாங்க, சரியை ஓர் நான்கும் கிரியை ஓர் நான்கும் சாற்றிடும் யோகமோர் நான்கும் புரியவும் பதங்கள் பொருந்தவும் எனது புந்தியில் ஆசை சற்றறியேன். நீ என்ன பணத்தை சொல்றது, நீ என்ன இந்த உலகத்துல அதிகாரத்தை சொல்றது, சரி மேலுலகத்துல கூடிய என்ன பிரம்மர்கள் நாரதர்கள் அவர்கள்ட்ட கூடிய அதிகாரத்தை என்ன சொல்றது, அது மட்டும் இல்லை, நம்ம சரியை கிரியை யோகம் ஞானம் நான்கு சொல்வோம் இல்லையா, அதுல அந்த சரியை நான்கும் சரிய நிலையில் சரியில் சரியை, சரியில் கிரியை, சரியில் யோகம், சரியில் ஞானம் என்று சொல்லப்பட என்று சொல்லப்படக்கூடிய அந்த சரியை ஓர் நான்கும் கிரியை ஓர் நான்கும் யோகம் ஓர் நான்கும் புரியவும் இந்த பன்னிரெண்டையும் செய்யவும் பதங்கள் பொருந்தவும் இந்த பதமூர்த்திகள் எல்லாம் வாழக்கூடிய பதங்களுக்கு சென்று அடையக்கூடியவும் எனது புந்தியில் ஆசை சற்றறியேன். எனது புத்தியில அப்படி ஒரு ஆசையே வந்ததில்லை. எது இதையெல்லாம் செய்யறது கூட ஆசை வந்ததில்லை. ஆசை சற்றறியேன். பெரியதோர் ஞானம் நான்கினும் ஆசை பெற்றிலேன். ஆனா ஞானம் என்று வருகின்ற பொழுது பெரியதோர் ஞானம் நான்கிலும் ஆசை பெற்றிலேன். முத்தி பெற்றிடவும் உரியதோர் இச்சை எனக்கிலை என்னன் உள்ளம் நீ அறிந்ததே என் தாய். அது இறைவனிடம் முழு சரணாகதி அடையக்கூடிய மனநிலை, அந்த நிலை இருந்தால் தான் இது மாதிரியான பாடல்கள் எல்லாம் நம்மளால எழுதவே முடியும். இப்ப பெருமான் சொல்றாங்க பாருங்க, எதன் மேலேயும் எனக்கு ஆசை இல்லை. இந்த உலகமா மேல் உலகமா சரியா கிரியையா யோகமா இல்ல ஆ, முத்தியா, எதன் மீதும் எனக்கு ஆசை இல்லை. அது எப்படி இல்லைன்னா என் புத்திக்கே வந்ததில்லைன்னு பெருமானார் சொல்றார். உரியதோர் இச்சை எனக்கில்லை என்ற உள்ளம் நீ அறிந்ததே என்றார். என்னோட மனசு உனக்கு தெரியாதா, என்னுடைய உள்ளம் உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து சொல்லிட்டு சொல்றாங்க, சரி இப்படி எல்லாம் இந்த சரி என்னதான்ப்பா ஆக போற அப்படின்னு இறைவன் கேட்கிறானா. அதுக்கு ஐயா சொல்றாங்க, இறக்கவும் ஆசை இல்லை, இப்படி நான் இருக்கவும் ஆசை இல்லை, இன்றினி நான் பிறக்கவும் ஆசை இல்லை, உலகெல்லாம் பெரியவர் பெரியவர் எனவே சிறக்கவும் ஆசை இல்லை, விசித்திரங்கள் செய்யவும் ஆசை இல்லை, ஆசை ஒன்றில்லை, துறக்கவும் ஆசை இல்லை, துயர் அடைந்து தூங்கவும் ஆசை ஒன்றில்லையே.
என்னதாங்க சொல்றது? எதன் மேலேயுமே ஆசை இல்லைங்கிறார் பெருமானார். இப்பதான் ஒரு பதிவுல சொல்லியிருந்தேன், அவா, ஆசை, காமம், மோகம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்ப நான் சொன்னதுல ஏதாவது ஒண்ணுலையாவது ஆசை இருக்கணும். நான் இறக்கவும் எனக்கு ஆசை இல்லை, இப்படியே நான் இருக்கவும் ஆசை இல்லை, இன்றி நான் இனிமே பிறக்கவும் ஆசை இல்லை. உலகெல்லாம் எல்லாரும் என்னைய பார்த்து ராமலிங்கமா ரொம்ப பெரியவர் அப்படின்னும் என்னைய சிறப்பா பேசவும் ஆசை இல்லை, விசித்திரங்கள் அப்படி செய்ய இப்படி செய்ய சித்துக்கள் செய்யவும் ஆசை இல்லை, துறக்கவும் ஆசை இல்லை, எல்லாத்தையும் விட்டுடவும் ஆசை இல்லை, துயர் அடைந்து தூங்கவும் ஆசை இல்லை, எதன் மேலேயும் எனக்கு ஆசை இல்லை, எதன் மேலேயும் ஆசை இல்லை. அப்ப பெருமானாருக்கு ஆசை இருந்துச்சா இல்லையா? உண்மையில் பெருமானாருக்கு எதன் மீதும் ஆசை இல்லை. இது இன்னொரு பாடல பெருமான் பதிவு செய்வாங்க. ஆசை என்பதே இல்லாமல் இருந்த பெருமானாருக்கு சன்மார்க்கத்தில் இச்சையை உண்டாக்கின்னு பெருமானை சொல்லுவாங்க. ஆக பெருமானுடைய வாழ்க்கையை பாருங்க, எதன் மீதும் ஆசை இல்லாத வாழ்க்கை பெருமானாருடைய வாழ்க்கை. அப்படி இருந்த பெருமானார் சொல்றாங்க, எவ்வுயிர் திரளும் என்னுயிர் எனவே எண்ணி நல் இன்புற செய்யவும் அவ்வுயிர்களுக்கு வரும் இடையூற்றை அகற்றியே அச்சம் நீக்கிடவும் செவ்வையுற்று உனது திருப்பதம் பாடி சிவ சிவ என்று கூத்தாடி ஒவ்வொரு களிப்பால் அழிவுறாதிங்கே ஓங்கவும் இச்சைகான் எந்தாய். எனக்கு ஆசை இருக்கு. எதன் மீது ஆசை இருக்குன்னா, எவ்வுயிர் திரளும் எல்லா உலகத்திற்கக்கூடிய எல்லா உயிர்களின் மீதும் என்னுயிர் எனவே எண்ணி, ஒரு ஈ எறும்பா இருக்கலாம், இல்ல ஒரு தவளையா இருக்கலாம், ஒரு மரம் செடி கொடியா இருக்கலாம், எதிரில் இருக்கக்கூடிய மனிதர்களா இருக்கலாம், தேவர்களா இருக்கலாம், கணங்களா இருக்கலாம், எதா இருக்கலாம், அந்த உயிர்கள் எல்லாம் என்னுயிர் எனவே எண்ணி நல் இன்புறச் செய்யவும், நன்மையை தரக்கூடிய இன்பங்களை கொடுக்கவும், அவ்வுயிர்களுக்கு வரும் இடையூற்றை அகற்றிய, அந்த உயிர்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை வருதோ அந்த இடையூற்றை எல்லாம் அகற்றியே அச்சம் நீக்கிடவும், அவங்களுடைய பயத்தை நீக்கிடவும், செவ்வையுற்று சிறப்பான உனது திருப்பதம் பாடி, உன்னுடைய பதங்களை பாடி, சிவ சிவ என்று கூத்தாடி, உன் பாதங்களை புகழ்ந்து பாடி கூத்தாடி, ஒவ்வொரு களிப்பால் அழிவுறாதிங்கே ஓங்கவும், கிடைத்ததற்கு சொல்வதற்கு அரிய களிப்பால் இன்பத்தால் அழிவுறாதிங்கே மரணமிலா பெருவாழ்வு பெற்று ஓங்கவும் இச்சைகான் எந்தாய் அப்படின்னு சொல்றோம். கடைசியா ஒரு பாடல். இந்த பாடலை பாடி இந்த பாடலுக்கான பொருளை பார்த்து இதோட நம்ம நிறைவு நிறைவு பண்ணலாம். உலக அறிவு எனக்கிங்கு உற்ற நாள் தொடங்கி உன் அறிவடையும் நாள் வரையில் இலகி என்னோடு பழகியும் எனைத்தான் எண்ணியும் நன்னியும் பின்னர் விலகிய மாந்தர் அனைவரும் இங்கே மெய்யுற கூடி நின்றுனையே அழகில் பேர் அன்பில் போற்றி வாழ்ந்திடவும் அடியேனற்கு இச்சை கான் எந்தாய் பாடல். எல்லாமே பிள்ளை சிறு விண்ணப்பத்துல வரக்கூடிய பாடல்கள் தான். அதுல பெருமானார் சொல்றாங்க, நான் இந்த பூமியில பிறந்துட்டேன், ஒரு பிறந்ததுக்கு அப்புறம் உலகு அறிவு எனக்கு எப்பொழுது தொடங்கியதோ அந்த நாள் தொடங்கி உன்னுடைய மேலான அறிவை நான் அடையும் வரையில், உலகியல் அறிவில் தொடங்கி அருளியல் அறிவை நான் அடையும் வரையில் இலகி என்னோடு பழகியும், பிறந்ததுல இருந்து என்னோடு பழகியும் எனைத்தான் எண்ணியும் நன்னியும், என்னை நினைச்சு என் கூட இருந்து பின்னர் விலகிய மாந்தர், இப்ப இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஏற்கனவே என் கூட பேசி பழகி அதுக்கப்புறம் விலகிய மனிதர்களாக இருந்தாலும் சரி, இங்கே மெய்யுற கூடி உண்மையாக கூடி நின்று உனையே இறைவா உனையே அழகில் பேர் அன்பில் போற்றி வாழ்ந்திடவும். என் கூட இப்ப இருக்கிறவங்க ஏற்கனவே இருந்தவங்க எல்லாரும் ஒன்னா கூடி உன்னுடைய அன்பில் திளைத்து உன்னை போற்றி வாழ்ந்திடவும் அடியேனற்கு இச்சைக்கான் எந்தாய் அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. எனக்கு என்ன ஆசைனா எல்லாரும் உன்னோட கூடி நின்று உன்னுடைய பெரும் புகழை பாடணும், அதுதான் ஆசைன்னு சொல்றாங்க. அதே நேரத்துல பெருமானார் ஞான சபையை கட்டுனாங்க இல்லைங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ரெண்டில் துவக்கப்பட்ட அந்த ஞான சபை, அதை பத்தின பதிவும் இந்த பிள்ளை சிறு விண்ணப்பத்துல வரும். தங்கமே அணையார் கூடிய ஞான சமரச சுத்த சன்மார்க்க சங்கமே கண்டு களிக்கவும், சங்கம் சார் திருக்கோயில் கண்டிடவும், துங்கமே பெரும் சற்சங்கம் நீடூழி துலங்கவும், சங்கத்தில் அடியேன் அங்கமே குளிர நின்றனை பாடி ஆடவும் இச்சை கான் எந்தா. இதாங்க பெருமானாருடைய மிகப்பெரிய இச்சை, மிகப்பெரிய ஆசை. என்னன்னா, தங்கமே அணையார் கூடிய தங்கம் போன்ற குணங்கள், எந்த வகையிலும் குறை சொல்ல முடியாத குணங்கள் உடையவர்கள் கூடி ஞான சமரச சுத்த சன்மார்க்க சங்கமே கண்டு களிக்கவும், அவங்களோட ஒன்னா சேர்ந்து ஞானத்தை அளிக்கக்கூடிய சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் கண்டு களிக்கவும், சங்கத்தை ஏற்படுத்தவும் அந்த சங்கம் சார்ந்து திருக்கோயில் கண்டிடவும். பெருமானார் ஞானசபைக்கு வைக்கக்கூடிய பெயர் சங்கம் சார் திருக்கோயில். சங்கம் சார் திருக்கோயில் கண்டிடவும் துங்கமே பெரும் சர் சங்கம் நீடூழி துலங்கவும். அப்ப சங்கத்தை நடத்துறது யாருங்க? நம்முடைய பெருமானார். அந்த துங்கமே பெரும் சற்சங்கம் நீடூழி துலங்கவும், எந்த காலத்திலும் அழிவில்லாமல் துலங்கவும். சங்கத்தில் அடியேன், நான் ஏற்படுத்துற அந்த சங்கத்தில், வள்ளல் பெருமானார் ஏற்படுத்தின சங்கத்தில் அடியேன் வள்ளல் பெருமானார் அங்கமே குளிர, ஒரு உடம்பெல்லாம் குளிர்ந்து போய் நின்றனை பாடி ஆடவும் இச்சைகான் எந்தாய். உன்னுடைய பேரன்பில் திளைத்து சன்மார்க்க சங்கம் கண்டு அந்த சங்கம் சார் திருக்கோயில் கண்டு அங்கு உன்னை போற்றி புகழ்ந்து நீடூழி துலங்க சங்கத்தில் அடியேன் அங்கம் குளிர்ந்து ஆடி பாடவும் இச்சைகான் எந்தாய். இப்ப சன்மார்க்கத்திலையும் ஆடலும் உண்டு பாடலும் உண்டு. ஆனால் இந்த ஆடலும் பாடலும் இறைவனுடைய அருளை எண்ணி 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 வியந்து பாடக்கூடிய பாடல். அது அனைத்தும் அருட்பா பாடல்கள். அந்த பாடல்களை பாடி ஆடி சந்தோஷமாக இருப்பது என் இச்சை என்று பெருமானார் சொல்லியிருக்காங்க. ஆக இந்த பிள்ளை சிறு விண்ணப்பத்துல நமக்கு பெருமானார் என்னெல்லாம் சொல்றாங்கன்னா, எனக்கு இந்த உலகியல்ல எதன் மீதும் ஆசை இல்லைன்னு சொல்றாங்க. என்னுடைய பெற்றவனே நீதான் சொல்றாங்க. என்னுடைய குணங்கள் உனக்கு தெரியும் சொல்றாங்க. பெருமானாருடைய ஆசை என்னன்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் எந்த உயிர்களாக இருந்தாலும் சரி, அந்த உயிர்களுடைய துன்பத்தை எல்லாம் நீக்கி இன்பத்தை கொடுக்கணும்னு சொல்றாங்க. சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் காணணும்னு சொல்றாங்க. அந்த சங்கம் சார்ந்த கோயில் அமைக்கணும்னு சொல்றாங்க. அங்கே உன் நண்பர்களோடு ஆடி பாடி இச்சை காண வேணும்னு ஐயா சொல்றாங்க. இப்படியெல்லாம் பெருமானார் இருந்தார்கள், இருக்கிறார்கள், இருப்பார்கள். நாமும் பெருமானாருடைய அந்த சன்மார்க்க சங்கம் சார்ந்து பெருமானாரோடு சேர்ந்து இறைவனுடைய புகழை பாடி ஆடி இன்புறலாம், எவ்வுலகும் ஏத்த வாழ்ந்திடலாம் வள்ளல் பெருமானார் அருள் துணையால் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வந்தனம். ராமலிங்காவயம் ராமலிங்காவயம் ராமலிங்காவயம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ராமலிங்காவயம் ராமலிங்காவயம் ராமலிங்காவயம்.